ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேகாக்ஷாதி விலக்ஷணானுரஜதோ நித்ய அகமர்த்த அமலஜான ஆனந்தமயக அப்யதன்மய இவ பிராப்யத்ய வித்யாவிருத்தः பஞ்சக்லேஷ விபாக பாவக சிகாலீட்டஸ்ய தஸ்யாத்மனः நிர்வாணாய நிசர்க சௌஹ்ருத நிதே நான்யாகதி த்வாம் வினா. நான் இந்த உடல் அல்லன். நான் எனது புலன்களை விட வேறுபட்டவன். நான் அணு போன்று சிறியவன். எனது என்ற எண்ணத்தின் அடிப்படையாக நான் உள்ளேன். ஞானமும் ஆனந்தமும் மட்டுமே நிரம்பியவனாகிய நான் எனது அறியாமை காரணமாக மூடன் என்றும் துயரத்தில் உள்ளவன் என்றும் நினைத்து கொள்கிறேன். எனது ஐந்து புலன்களை நம்பியுள்ள நான் பல வேதனைகளால் துன்பப்படுகிறேன். கருணையே வடிவமான யதிராஜரே, வேறு கதியில்லாத என்னை இந்த துயரத்திலிருந்து நீரே காப்பாற்ற வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ.
அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே வசந்த ருதௌ மேஷமாசே த்ரயோதஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பிருகுவாசர யுக்தாயாம் உத்தரப்ரோஷ்டபதாநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.